السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. الحمد لله الحمد لله رب العالمين، والصلاة والسلام على رسوله خاتم النبيين وعلى آله الطيبين وأصحابه الطاهرين والمؤمنين والمسلمين كلهم أجمعين. أما بعد، فقد قال الله سبحانه وتعالى في القرآن المجيد: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم، إن الحسنات يذهبن السيئات. صدق الله العظيم. قال نبينا صلى الله عليه وسلم: من حج فلم يرفث ولم يفسق رجع كيوم ولدته أمه، أو كما قال عليه الصلاة والسلام. புகழ் அனைத்தும் அல்லாஹ் ஜல்ல ஷானுஹு வ தஆலா ஒருவனுக்கு உரித்தாகட்டும். அவனது அன்பும் அருளும் வற்றாக்கருணையும் சாந்தியும் சமாதானமும் கண்மணி நாயகம் முத்து முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களின் மீதும், அன்னவர்களின் வழிவந்த உத்தம சத்திய சுஹாபா பெருமக்கள், தாபிஈன்கள், தபஇ தாபிஈன்கள், அவுலியாக்கள், உலமாக்கள், சுஹதாக்கள், சாலிஹீன்கள், நல்லோர்கள், நாதாக்கள், குறிப்பாக இந்த ஜுமாவிற்கு அல்லாஹ்வின் பள்ளியில வந்து அமர்ந்திருக்கக்கூடிய நம்ம எல்லோரும் மீதும், வருகை தர இருக்கிற அத்துணை பேரின் மீதும், நம்மை பெற்றெடுத்த நமது பெற்றோர்கள், நாம் பெற்றெடுத்த நமது பிள்ளைகள், இந்த இந்த உலகத்தில் உண்டான முஸ்லிமான ஆண் பெண் அத்துணை பேரின் மீதும் என்றென்றும் வற்றாது நின்று நிலையாக நிலவட்டுமாகுக. ஆமீன். இந்த உலகத்தில் வாழும் காலமெல்லாம் பரிபூர்ண ஈமானோடு வாழ்ந்து மரணிக்கும் வேளையில் அதே ஈமானோடு மரணிக்கிற பாக்கியத்தை அல்லாஹ் நமக்கும் நம்மை சார்ந்த அத்தனை பேர்களுக்கும் தந்த அருள் புரிவானாக. ஆமீன். வானங்கள் பூமியின் எல்லா ஆபத்துகளை விட்டும், முசீபத்துகளை விட்டும், நோய் நொடிகளை விட்டும் அல்லாஹ் ஜல்ல ஷானு வ தஆலா நம்மை, நம் குடும்பத்தார்களை, நம்மை சார்ந்தவர்களை, இந்த உலக மக்களை அல்லாஹ் பாதுகாத்தருள்வானாக. ஆமீன்.
அன்பிற்கும் இறை பாசத்திற்கும் நேசத்திற்கும் உரைத்தான் அல்லாஹுவின் நல்லடியார்களே, அல்லாஹ் ஜல்ல ஷானுஹு தஆலா இந்த உலகத்தில் சில இடங்களை சிறப்பாக ஆக்கி வைத்திருக்கிறான். அந்த இடங்களுக்கு போவதும் அங்கே சென்று இபாதத்தை செய்வதையும் அல்லாஹ் நன்மையில் அதிகமான நன்மையை தரக்கூடிய ஒரு இடமாக அல்லாஹ் ஜல்ல ஷானுஹு தஆலா ஆக்கி வைத்திருக்கிறார். சில இடங்களுக்கு பயணம் செய்து போகலாம் என்று சொல்லக்கூடிய இஸ்லாம் மூன்று இடங்களை சொல்கிறது. அந்த மூன்று இடங்கள் ஒன்று மக்கா, இன்னொன்று மதீனா, பைத்துல் முகத்தஸ் ஒன்று. இந்த மூன்று இடங்களுக்கும் பயணம் செய்து போகலாம், அங்கே போய் இபாதத்து செய்யலாம். இங்கே சென்று இங்கே இருந்து இபாதத்து செய்வதை விட பல மடங்கு இல்லை லட்சக்கணக்கான மடங்கு கூலியை அல்லாஹ் ஜல்ல ஷானுஹு வ தஆலா அங்கே சென்று இபாதத்து செய்பவர்களுக்கு அல்லாஹ் கொடுக்கிறார். நாம் எப்போதும் பேசக்கூடிய விஷயம் ஹஜ்ஜினுடைய காலகட்டங்களில் ஹஜ்ஜை பற்றி பேசுவோம், மக்காவை பற்றி பேசுவோம், மதீனாவை பற்றி பேசுவோம். அன்பானவர்களை, இதுவெல்லாம் நமக்கும் ஹஜ்ஜு கடமையாக வேண்டும், ஹஜ்ஜுக்கு செல்ல வேண்டும் என்கிற ஆர்வம் நமக்கு இருக்க வேண்டும். என்ன காரணத்தினால் மக்காவை பற்றி பேசுகிறோம், மதீனாவை பற்றி பேசுகிறோம், அதுல இருக்கிற ஹஜருல் அஸ்வது தன் ஹஜருல் அஸ்வது கல்லை, ஜம்ஜம் தண்ணீரை பற்றி, அதனுடைய சிறப்புகளை பற்றி எல்லாம் நாம் கேட்டுக்கொண்டிருக்கிறோம், பேசுகிறோம் என்று சொன்னால் பணம் என்பது இன்னொரு பாகம். நமக்கு ஆர்வம் வர வேண்டும், ஆசை இருக்க வேண்டும். ஆசை இருந்தால் மட்டுமே அல்லாஹ் ஜல்ல ஷானுஹு வ தஆலா அங்கே கொண்டு போய் நம்மை சேர்த்துவார். அந்த ஆசை வருவதற்காகத்தான், அந்த ஆர்வம் உண்டாக வேண்டும் என்பதற்காகத்தான் இந்த விஷயங்களை பற்றி எல்லாம் பேசப்படுகிறது. மக்கா, மதீனா இந்த இரண்டும் நமக்கு பெரும் ஆறுதல், பெரிய ஆறுதல். மக்காவை பார்க்கிற போதுதான் நமக்கு ஒரு ரப் இருக்கிறான், நம்மை பாதுகாப்பான் என்பதை அந்த மக்காவை பார்க்கிற போதெல்லாம் நமக்கு தோன்றும் இல்லையா? அங்க இருக்கிற அதிசயங்களை பார்க்கிற போது நமக்கு தோன்றும். அன்பானவர்களே, மதீனாவை பார்க்கிற போது நமக்கு ஒரு ஆறுதல். என்ன ஆறுதல்? நமக்கு ஒரு நபி இருக்கிறார், அவர் நமக்கு பாதுகாப்பாக இருப்பார். இதுவரைக்கும் பாதுகாப்பாக இருந்தார், இனிமேலும் பாதுகாப்பாக இருப்பார், நாளைக்கு மறுமையிலும் பாதுகாப்பாக இருப்பார் என்கிற ஒரு சிந்தனையை தூண்டுகிற ஒரு இடம்தான் மதீனா.
மக்காவும் மதீனாவும் இரண்டுமே நமக்கு புனிதமான இடங்கள். அன்பானவர்களே, மக்காவை பற்றி நாம் நிறைய கேள்விப்பட்டிருக்கிறோம், அதனுடைய சிறப்புகளை பற்றி எல்லாம் அறிந்திருக்கிறோம். அந்த இடத்தில் போக வேண்டும், அந்த இடத்தை பார்க்க வேண்டும் என்கிற ஆசை நம் எல்லோருக்கும் இருக்கிறது. பணம் இல்லை, வசதி இல்லை, ஆசை வையுங்கள். ஆசை வைத்தால், தவக்குள் வைத்தால் பணம் எல்லாம் இரண்டாவது பட்சம். நான் அப்படித்தான் ஆசை வைத்தேன், ஆனால் இடத்துல பணம் இல்லை, ஆனால் கொண்டு போய் சேர்த்து விட்டான் ரப்புல் ஆலமீன். ஒருவருடைய உதவியால் அல்லாஹ் கொண்டு போய் சேர்த்து விட்டான். அவருக்கு நான் எப்போதும் துஆ செய்து கொண்டிருக்கிறேன். அவருக்கு நூறு ஹஜ்ஜினுடைய அல்லாஹ் கூலியை கொடுப்பானாக. அன்பானவர்களே, பணம் என்பது இரண்டாவது பட்சம். ஆசை வைக்க வேண்டும். அந்த ஆசைக்காகத்தான் மக்காவை பற்றி நாம் பேசிக்கொண்டே இருக்கிறோம், மதீனாவை பற்றி பேசிக்கொண்டே இருக்கிறோம். மக்காவை பற்றி நாம் நிறைய பேசி இருக்கிறோம். மதீனா நபிகள் எம்பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் துயில் கொள்கிற இடம். அந்த இடத்தை பற்றி நாம் நிறைய அறிய வேண்டும், நிறைய தெரிய வேண்டும். அந்த இடத்தினுடைய சிறப்பு என்ன, அந்த இடத்துல இருக்கிற புனிதமான தலங்கள், அதை எம்பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எப்படி நமக்கு சொல்லி தந்திருக்கிறார்கள் என்பதை பற்றி எல்லாம் நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். இன்றைக்கு ஹாஜிகள் ஹஜ்ஜுக்கு செல்ல தொடங்கி இருக்கிறார்கள். ஹஜ்ஜினுடைய காரியங்களும் மக்காவிலே நடக்கும், அதனுடைய அமல்கள் எல்லாம் நடக்கும். அதற்கு பின்னால் அவர்கள் ஆர்வத்தோடு எதிர்பார்த்து கொண்டிருப்பது மதீனா. மதீனாவுக்கும் செல்ல வேண்டும், அந்த இடத்தை பார்க்க வேண்டும். நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் துயில் கொள்கிற இடத்தை பார்க்க வேண்டும், அங்கே போய் துஆ செய்ய வேண்டும் என்கிற ஆர்வத்தோடு ஹஜ்ஜுக்கு செல்லக்கூடிய அத்தனை பேர்களும் இருப்பார்கள். ஏன் தெரியுமா? ஏன் தெரியுமா? மக்காவை விட மதீனாவை எம்பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நேசித்தார்கள், நேசிக்க சொன்னார்கள், நேசித்தார்கள். காரணம், மக்காவில் இருக்கிற சிறப்பை விட சில இடங்களுக்கு அல்லாஹ் மதீனாவிற்கு சிறப்பை கொடுத்திருக்கிறார். சில இடங்களில் மதீனா, அந்த மதீனாவில் சில இடங்கள் இருக்கிறது, அது சுவர்க்கத்தின் இடம், சுவர்க்கத்தினுடைய இடம் என்று எம்பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார். அன்பானவர்களே, நம்ம எல்லோருக்கும் சொர்க்கம் செல்ல வேண்டும், அதனுடைய பொருட்களை பார்க்க வேண்டும், அதனுடைய அதிசயங்களை பார்க்க வேண்டும், அதனுடைய ஆடம்பர ஆடம்பரங்களை பார்க்க வேண்டும் என்கிற ஆசை இல்லையா நம்ம எல்லோருக்கும் இருக்கிறது. அது எப்போது நடக்கும்?
முதல்ல நாம என்ன ஆகணும்? மௌத்தாகணும். மௌத்துக்கு பின்னாடி கபருக்கு போவோம். கபருடைய வாழ்க்கை முடிந்து மஹ்ஷர் மைதானம், கேள்வி கணக்கு, இதையெல்லாம் முடித்த பிறகுதான் அல்லாஹ் சுவர்க்கத்திற்குள் அனுப்புவான். அல்லாஹ் அந்த தௌஃபீக்கை தருவானாக. சுவர்க்கத்தில் எல்லோரும் நுழையக்கூடிய பாக்கியத்தை தருவானாக. அன்பானவர்களே, அதற்கு பின்னால் தான் சுவர்க்கத்தை பார்க்க முடியும், சுவர்க்கத்தினுடைய பொருட்களை பார்க்க முடியும். ஆனால் உலகத்திலேயே அல்லாஹ் மதீனாவில் சில இடங்களில் சுவர்க்கத்தினுடைய இடங்களாக அல்லாஹ் ஜல்ல ஷானுஹு தஆலா ஆக்கி வைத்திருக்கிறார். மதீனாவில் சில இடங்கள் அது சுவர்க்கத்தினுடைய இடங்கள். அப்படி என்றால் அந்த இடங்களை சுவர்க்கத்திலும் பார்க்கலாம். சுவர்க்கத்திற்கு சென்றால் நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எந்த இடத்தை சொன்னார்களோ அந்த இடங்கள் எல்லாம் சுவர்க்கத்திலும் இருக்கும். அந்த பாக்கியம் யாருக்கு கிடைக்கிறது? மதீனாவிற்கு செல்லக்கூடியவர்களுக்கு அந்த பாக்கியம் கிடைக்கிறது. உலகத்திலேயே சுவர்க்கத்தை மிதிக்கக்கூடிய பாக்கியம், உலகத்திலேயே சுவர்க்கத்தை சென்று அடையக்கூடிய பாக்கியம், சுவர்க்கத்தில் இருக்கிற பாக்கியம், சுவர்க்கத்தில் தொழுகிற பாக்கியம் யாருக்கு கிடைக்கிறது? ஹஜ்ஜுக்கு செல்லக்கூடிய ஹாஜிகளுக்கும் உம்ராவுக்கு செல்லக்கூடியவர்களுக்கும் அல்லாஹ் ஜல்ல ஷானுஹு தஆலா அந்த பாக்கியத்தை கொடுக்கிறான். மதீனாவிற்கு சென்றான். மதீனாவில் அப்படி சில இடங்கள் இருக்கு. ஒன்று மலை. எந்த மலை? உஹது மலை. உஹது மலை. அந்த மலையை பற்றி பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், ஹாதா ஜபலும் மின் ஜிபாலில் ஜன்னா. இது சாதாரண மலை என்று நீங்கள் நினைக்க வேண்டாம். இந்த மலை சுவர்க்கத்தினுடைய மலைகளில் ஒரு மலை. சுவர்க்கத்தில் மலை இருக்கும். இந்த மலையை அல்லாஹ் சுவர்க்கத்திற்கும் கொண்டு செல்வான். சுவர்க்கத்திற்கும் கொண்டு செல்லுகிற மலை உஹது மலை என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். அன்பானவர்களே, அங்கே சென்றவர்கள் உஹது மலையை பார்க்காமல் வர மாட்டார்கள். உஹது மலையின் மீது கால் வைக்காமல் வர மாட்டார்கள். அங்கே கால் வைத்தவர்கள் நிச்சயம் அல்லாஹ் ஜல்ல ஷானுஹு தஆலா சுவர்க்கத்திற்குள்ளேயும் கால் வைக்க வைப்பான். அல்லாஹ் தௌஃபீக் தருவானாக. ஹஜ்ஜுக்கு செல்லக்கூடிய பாக்கியத்தை தருவானாக. மதீனாவை சந்தர்சிக்கிற பாக்கியத்தை தருவானாக. அன்பானவர்களே, மதீனாவினுடைய இன்னொரு இடம் இருக்கிறது. அந்த இடம் ரவுலா என்று அந்த இடத்திற்கு பெயர். அந்த இடத்திற்கு பெயர் ரவுலா. மதீனாவுக்கு போனால் மஸ்ஜித் நபவியிலே நீங்கள் பார்க்கலாம், அந்த இடத்திலே தொழுவதற்கு போட்டி நடக்கும். அந்த இடத்துல தொழுவதற்கு போட்டி நடக்கும்.
வரிசையாக நிற்பார்கள், ஷிஃப்ட் ஷிஃப்ட் ஷிஃப்டாக மாற்றிக் கொண்டிருப்பார்கள். ரெண்டு ரக்கா தொழுதுட்டீங்கன்னு சொன்னா உடனே எந்திரிச்சு வைக்க எந்திரிக்க வச்சிருவாங்க. எந்திரிங்க எந்திரிங்க எந்திரிங்க. ஏன்னா அடுத்தவர்கள் வந்து தொழ வேண்டும், அந்த இடத்தில் போய் தொழ வேண்டும். அந்த இடம் எப்படிப்பட்ட இடம் தெரியுமா? பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், மா பைன பைத்தி வ மிம்பரி ரௌலத்தும் மின் ரியாதில் ஜன்னah. அந்த இடம் ரவுலா என்கிற இடம் இருக்கிறது, அது சுவர்க்கத்தினுடைய ரவுலா, சுவர்க்கத்தினுடைய ஒரு இடம், அது பூங்கா, சுவர்க்கத்தினுடைய பூங்காவை என்று சொன்னார்கள் எம்பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அல்லாமா இப்னு கய்யிம் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் சொல்வார்கள், அந்த இடத்தில் ஒரு மனிதன் தொழுதால் அவன் சுவர்க்கத்தில் தொழுதனுடைய நன்மை அவர்களுக்கு கிடைக்கும். சுவர்க்கத்தில் தொழுதால் எப்படி இருக்குமோ அதை அல்லாஹ் ஜல்ல ஷானுஹு தஆலா அந்த இடத்தில் போய் தொழக்கூடியவர்களுக்கு கொடுக்கிறார். சொன்னார்கள், அந்த இடத்தில் உலகத்தின் சுவர்க்கத்தில் கால் வைத்தவன் நாளைக்கு மறுமையில் அல்லாஹ் நரகத்திற்கு அவர்களை அனுப்ப மாட்டான். உலகத்தினுடைய சுவர்க்கம் அது மதீனாவினுடைய ரவுலா. அந்த ரவுலாவில் கால் வைத்தவனை அல்லாஹ் நரகத்தில் கால் வைக்க விட மாட்டான். எனவே அந்த ரவுலாவில் கால் வைக்க ஆசைப்பட வேண்டும், அதற்கு ஆர்வம் காட்ட வேண்டும். அதற்காக நாம் நம்முடைய வாழ்க்கையில் சம்பாதிக்கிற ஒரு பொருளை, சம்பாதிக்கிற சம்பாத்தியத்திலிருந்து ஒரு பங்கை அதற்காக மாற்றி வைக்க வேண்டும். காரணம், உலகத்தின் சுவர்க்கத்தை நான் பார்க்க வேண்டும் என்கிற ஆசை நம்ம நம் எல்லோருக்கும் இருக்கு. அன்பானவர்களை, ஹஜ்ஜுக்கு செல்லக்கூடியவர்களுக்கு அந்த வாக்கியத்தை அல்லாஹ் கொடுக்கிறார், அந்த வாக்கியத்தை கொடுக்கிறார். நிறைய பேர்களுக்கு கொடுத்திருக்கிறார். அந்த இடத்தை சவிட்டி விட்டு அந்த இடத்தை மிதித்து விட்டு வந்திருக்கிறார்கள் நிறைய பேர்கள். சுவர்க்கத்தினுடைய இடமாக அந்த இடத்தை அல்லாஹ் ஜல்ல ஷானுஹு தஆலா அந்த இடத்தை ஆக்கி தந்திருக்கிறார். அன்பானவர்களை, அதை சந்த அதை சந்திக்க வேண்டும், அதிலே போய் இரண்டு ரக்காத் தொழுக வேண்டும் என்கிற ஆசை நம் எல்லோருக்கும் இருக்க வேண்டும். அன்பானவர்களே, அடுத்து பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், அவர்கள் ஆரம்பத்தில் மதீனாவில் மக்களுக்கு பிரசங்கம் செய்கிற போது இப்படி தரையில நின்று தான் பிரசங்கம் செய்வார். குத்துபா செய்கிற போது தரையில நின்று தான் குத்துபா செய்வார். அது நிறைய பேருக்கு பார்ப்பதற்குண்டான ஒரு வழியை அது ஏற்படுத்தாது, பார்க்க முடியாது அவர்களை. இப்ப தமீமுத்தார் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் வந்தார்கள். யா ரசூலல்லாஹ், நீங்கள் ஒரு மெம்பரின் மீது ஏறி நின்று நீங்கள் பிரசங்கம் செய்தால் எல்லோருக்கும் பார்ப்பதற்கு அது ஒரு வசதியாக இருக்குமே என்ற எண்ணத்தில் சொன்னார்கள், நீங்கள் ஒரு மெம்பரின் மீது ஏறி நின்று ஏறி நின்று குத்துபா செய்யுங்கள், பிரசங்கம் செய்யுங்கள்.
அதற்கு பின்னால் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு ஒரு மெம்பர் செய்யப்படுகிறது. ஒரு மெம்பர் செய்யப்படுகிறது. மூன்று படிகளை கொண்ட மெம்பர். அந்த மெம்பரின் மீது ஏறி நின்று பிரசங்கம் செய்வார்கள். மெம்பர் மீது ஏறி நின்று எல்லோருக்கும் குத்பா நடத்துவார்கள். நடத்துகிற போது ஒரு நாள் சொன்னார்கள், இன்ன கதமையில் ஆன, இப்போது நான் நின்று கொண்டிருக்கிற இந்த இடம் இருக்கிறதே, என் பாதம் பட்ட இந்த இடம், அலா துர்அத்தின் மின் துர்அல் ஜன்னா, இந்த மெம்பர் இருக்கிறதே, இந்த மெம்பர் சுவர்க்கத்தினுடைய மெம்பர்களில் ஒன்று என்று சொன்னார். சுவர்க்கத்திற்குள் இந்த மெம்பர் கொண்டு வரப்படும். இந்த மெம்பர் நான் ஹவுதுல் கௌசரிலே நின்று கொண்டிருக்கிற போது இந்த மெம்பரை கொண்டு வந்து எனக்கு பக்கத்தில் வைக்கப்படும். நான் அந்த மெம்பரின் மீது ஏறி நிற்பேன். ஹவுதுல் கௌசர் என்று சொல்லக்கூடிய சுவர்க்கத்தினுடைய அந்த தண்ணீரை கொடுக்கிற போது நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இன்சப் மிம்பரி அலா ஹவுலி, இந்த ஹவுலுக்கு பக்கத்தில் இந்த மிம்பர் கொண்டு வந்து வைக்கப்படும் என்று சொன்னார்கள் எம்பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அந்த மிம்பரை பார்க்கிற பாக்கியம் ஹாஜிகளுக்கு கிடைக்கிறது. அன்பார்ந்தவர்களே, இது சுவர்க்கத்தினுடைய இடங்களில் இந்த உலகத்திலேயே அல்லாஹ் ஜல்ல ஷானஹு வ தஆலா ஏற்படுத்தி இருக்கிற உலகம் சுவர்க்கத்தினுடைய இடங்கள். நாம் இந்த மதீனாவை எப்படி நேசிக்க வேண்டும்? அந்த மதீனாவுடைய அந்த காரியங்களை, அந்த விஷயங்களை, அதனுடைய பொருட்களை எப்படியெல்லாம் நேசிக்க வேண்டும்? மக்காவை நேசிப்பதை விட அதை நேசிக்க வேண்டும் என்று சொன்னார்கள் எம்பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். மக்காவிலே கூட இது போன்ற சுவர்க்கத்தின் மலை இருக்கிறது, சுவர்க்கத்தின் இடம் இருக்கிறது என்று சொல்லவில்லை. ஆனால் மக்கா சிறந்ததா என்று சொன்னால் மக்கா சிறந்ததுதான். மக்காவை விட இந்த உலகத்தில் வேறு ஒரு இடமில்லை சிறந்ததாக. ஆனால் நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், மக்காவில இருக்கிற இடங்கள் சுவர்க்கத்தினுடைய இடங்களாக இல்லை, மதீனாவில் சுவர்க்கத்தினுடைய இடங்கள் இருக்கிறது. அதனால் மதீனாவை நாம் எப்படி நேசிக்க வேண்டும்? நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மக்காவில இருக்கிற போது எவ்வளவு அவஸ்தைப்பட்டார்கள், எவ்வளவு துன்பப்பட்டார்கள். அவர்களுடைய துன்பத்தை எல்லாம் துடைத்தது எது தெரியுமா? அவர்களுடைய துன்பத்தை மாற்றியது, அவர்களுக்கு சந்தோஷத்தை கொடுத்தது இந்த மதீனா, மதீனா வாசிகள். ஒரு நாள் அன்னை ஃபாத்திமா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவர்கள் வீட்டுக்கு வருகிறார்கள் எம்பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஏதோ கொஞ்சம் உணவு இருக்கிறது, அதை கொடுக்கிற போது அவர்கள் வாங்கி உண்ணுகிறார்கள். உண்டு விட்டு சொன்னார்கள், ஃபாத்திமா, பாத்திமா, உன் தந்தை உயிர் எவன் கைவசம் இருக்கிறதோ அவன் மீது சத்தியமாக சொல்கிறேன், மூன்று நாளைக்கு பின்னால் நான் உண்ணுகிற உணவு இது என்று சொன்னார். மூன்று நாளைக்கு பின்னால் என் வயிற்றுக்குள் செல்லுகிற முதல் உணவு இது. மூன்று நாள் வரை நான் பட்டினி, மூன்று நாள் வரை நான் எந்த உணவும் உண்ணவில்லை, யாரும் தரவில்லை, யாரிடத்திலும் போய் கேட்கவில்லை, எந்த சஹாபியிடத்திலும் போய் கேட்கவில்லை. மூன்று நாள் பட்டினியாக இருக்கிறார்கள். அவ்வளவு கஷ்டம், அவ்வளவு துன்பம், அடிக்கு மேல் அடி. இதற்கெல்லாம் அல்லாஹ் ஜல்ல ஷானுஹு வ தஆலா ஒரு விடிவு காலத்தை கொடுத்தது எங்கே தெரியுமா? மதீனாவில். மதீனாவில் சஹாபா பெருமக்களும் நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் இந்த மக்கமா நகரை விட்டு ஹிஜ்ரத் செய்து மதீனாவுக்கு சென்ற போது அந்த இடத்தினுடைய கிளைமேட் அவர்களுக்கு ஒத்து வரவில்லை. எப்ப பார்த்தாலும் நோய். அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கும் நோய், பிலால் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கும் நோய். அதனுடைய தட்பவெட்ப அதனுடைய நிலைகள் அவர்களுக்கு ஒத்து வரவில்லை. அதனால் வெறுத்து போய் அந்த இடத்தையே வெறுத்தார்கள். வெறுத்து போய் சொன்னார்கள், உத்பாவுக்கு அல்லாஹ் சாபத்தை கொடுப்பானாக, ஷைபாவிற்கு சாபத்தை கொடுப்பானாக, அபூ லஹபை அல்லாஹ் சபிப்பானாக என்று மக்காவில் இருக்கிற குஃபார்களை, தலைவர்களை சபித்தார்கள். அவர்கள் காரணமாகத்தானே நாங்கள் இங்கே வந்தோம், இந்த இடம் ரொம்ப மோசமாக இருக்கிறது, நோய் பிடித்திருக்கிறது என்று சொன்ன போது நபிகள் எம்பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், பிலால் அப்படி சொல்ல வேண்டாம். இந்த இடம் எப்படிப்பட்ட இடம் தெரியுமா? இந்த இடத்தை அல்லாஹ் உங்களுக்காக மாற்றி தருவான், நீங்கள் துஆ செய்யுங்கள், நீங்கள் துஆ செய்யுங்கள் என்று சொல்லிவிட்டு இப்படி துஆ செய்தார்கள். அல்லாஹும்ம ஹப்பிபி இலைனா அல் மதீனா, ரப்பே மதீனாவை எங்களுக்கு பிரியமானதாக நீ ஆக்கு. கஹுப்பினா மக்கா, மக்காவை எங்களுக்கு எப்படி நீ பிரியமானதாக ஆக்கினாயோ, அவ் அஷத்த, அதை விட அதிகமான பிரியமாக இந்த மதீனாவை நீ ஆக்கு என்று துஆ செய்கிறார். மதீனாவினுடைய தட்பவெப்ப நிலை எங்களுக்கு மோசமாக இருக்கிறது, எங்களுடைய தோழர்களுக்கு அது கஷ்டமாக இருக்கிறது. எனவே இந்த இடத்தை, இந்த கிளைமேட்டை, இதனுடைய தட்பவெப்ப நிலையை மாற்றிக்கொடு என்று அல்லாஹ்விடத்தில் துஆ செய்துவிட்டு, இந்த இடத்தை உலகத்தில் யாரும் நேசிக்கிற இடமாக இந்த இடத்தை நீ ஆக்கிக் கொடு, மக்காவை விட அவ் அஷத்த என்று சொன்னார்கள். மக்காவை விட இந்த இடத்தை நேசிக்கிற ஒரு இடமாக இந்த இடத்தை நீ எங்களுக்கு ஆக்கிக் கொடு என்று துஆ செய்கிறார். வஸ்ஸஹி இலைனா, எங்களுடைய இந்த இடத்தை எங்களுக்கு சிஹத்தாக நீ ஆக்கி கொடு, நோய் நொடி இல்லாத ஒரு ஊராக, எங்களுக்கு ஒத்து போகிற கிளைமேட்டாக இந்த ஊரை நீ ஆக்கி கொடு என்று துஆ செய்கிறார். அப்ப அந்த இடத்தை நாம் எப்படி நேசிக்க வேண்டும்? மக்காவை விட அதிகமாக மதீனாவை நேசிக்க வேண்டும் என்கிற விஷயத்தை, என்கிற ஒரு செய்தியை பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த இடத்தில் நமக்கு சொல்லித் தருகிறார்கள். அன்பானவர்களே, நாம் ஹஜ்ஜுக்கு செல்லக்கூடிய பாக்கியம் இல்லாதவர்களாக இருந்தாலும் அதை ஆர்வம் வையுங்கள், ஆசை வையுங்கள். எனக்கு போக வேண்டும், எனக்கு ஹஜ்ஜு செய்ய வேண்டும், மதீனாவிற்கு செல்ல வேண்டும், ரவுலாவை பார்க்க வேண்டும், உஹது மலையின் மீது கால் வைக்க வேண்டும், ரவுலாவில் போக வேண்டும், தொழ வேண்டும், சுவர்க்கத்தினுடைய இடத்தை பார்க்க வேண்டும் உலகத்திலேயே என்கிற ஆசை வையுங்கள். அல்லாஹ் கொண்டு போய் சேர்த்து விடுவான் இன்ஷா அல்லாஹ். அல்லாஹ் கொண்டு போய் சேர்த்து விடுவான். பணம் என்பது இரண்டாவது பட்சம். நாம் ஆசை வைக்கணும். ஆசை இருக்கிறதா? அல்லாஹ் அந்த ஆசைக்கு இணங்க நம்முடைய நிய்யத்தை அல்லாஹ் கபூல் செய்வான் இன்ஷா அல்லாஹ். அல்லாஹ் ஜல்ல ஷானுஹு தஆலா நம் அத்தனை பேருக்கும் ஹஜ்ஜனுடைய மக்பூலான ஹஜ்ஜனுடைய பாக்கியத்தை தருவானாக. ஆமீன். அன்பானவர்களே, நாம் எல்லோரும் கசாவினுடைய மக்களுக்காக, பலஸ்தீன் மக்களுக்காக துஆ செய்ய வேண்டும். அந்த மக்களுடைய நிம்மதியான வாழ்க்கைக்காக வேண்டி துஆ செய்ய வேண்டும். அன்பானவர்களே, அந்த மக்கள் பத்து மாதங்களாக கஷ்டப்பட்டு கொண்டிருக்கிறார்கள். பத்து மாதங்களாக, ஒரு நாள் இரண்டு நாள் அல்ல, ஒரு நாள் கூட நம்மால் கஷ்டப்பட முடியாது இல்லையா? பத்து மாதங்களாக குண்டடிபட்டு இருக்க வீடு இல்லாமல் அபயார்த்தியுடைய கேம்பிலே போய் இருந்தால் அங்கேயும் போம்பு விழுகிறது. வீட்டுல போம்பு போட்டாங்க அப்படின்னு சொல்லி அபயார்த்திகளுடைய கேம்புக்கு போனா அங்கேயும் போம்பு. ஒரு பிள்ளை, ஒரு குழந்தை அழுகிறது, என் சின்ன சகோதரி என்னை விட்டு போய்விட்டார், எனக்கு யாரும் இல்லை, நான் அனாதையாக ஆகிவிட்டேன், இன்னும் நிறுத்தவில்லையா இந்த யுத்தத்தை, எங்களுக்கு தாங்க முடியவில்லை, நாங்கள் எங்கே போவது, நாங்கள் அலைந்து கொண்டிருக்கிறோம், எங்களுக்கு போவதற்கு இடமில்லை, அங்கே எங்கே சென்றாலும் எங்கள் வீட்டை விட்டு எங்கள் ஊரை விட்டு வேறு ஊருக்கு திருப்புகிறார்கள், அங்கேயும் எங்களுக்கு அடி, அந்த இடத்தை விட்டு வேறு ஊருக்கு திருப்புகிறார்கள், அங்கேயும் எங்களுக்கு அடி. இப்படி நாங்கள் ஊர் ஊராக சென்று கொண்டிருக்கிறோம். எங்களுக்கு நிம்மதி என்கிற வாழ்க்கை இல்லை, சரியாக தூங்குவதில்லை, சரியாக உணவில்லை. மாணவர்களே, கண்டிப்பாக அவர்களுக்காக நாம் துஆ செய்தே ஆக வேண்டும். அல்லாஹ் ஜல்ல ஷானஹு வ தஆலா இந்த நல்ல நாளின் பொருட்டால், நம்முடைய இபாதத்தினுடைய பொருட்டால் அல்லாஹ் அவர்களுக்கு நிம்மதியான வாழ்க்கையை கொடுப்பானாக. அந்த கஷ்டங்களை அல்லாஹ் ஜல்ல ஷானஹு வ தஆலா நீக்கி கொடுப்பானாக. ஆமீன். அன்பானவர்களே, நம்முடைய அல்லாஹ் நம்மை நமது குடும்பத்தார்களை அல்லாஹ் பாதுகாப்பானாக. ஆமீன். வாஹிர் தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.